ගිය අවුරුද්දේ වී අස්වැන්න ලැබුණෙත් මේ එහෙනම් ඒ අස්වැන්න කෝ?
கடந்த வருடமும் இந்த அளவே நெல் அறுவடை கிடைத்தது.
මම දැක්කද වෙළඳ ඇමතිතුමා කියලා තියෙනවා අපි කිලෝ ලක්ෂ 2 සතොස හරහා දෙනවා.
அப்படியென்றால் அந்த அறுவடை எங்கே? 2 லட்சம் கிலோ அரிசியை சத்தோச ஊடாக நாம் வழங்குவதாக வர்த்தக அமைச்சர் கூறுகின்றார்.
මොකද්ද මේ විහිළුව?
இது என்ன நகைப்புக்குரிய விடயம்?
එක දවසේ අවශ්‍යතාවයේ සහල් අවශ්‍යතාවයේ ලක්ෂ 40.
நாட்டில் ஒரு நாள் அரிசி தேவை 40 லட்சம் கிலோகிராம் ஆகும்.
එතුමා කියනවා මේ මාෆියාවක් පිළිබඳ කතාවක් තියෙනවා.
மாஃபியா தொடர்பிலான கதையொன்றை கூறினார்.
ඔව්, අපි පිළිගන්නවා හාල් වල ප්‍රශ්නයක් තියෙනවා. ඒ වගේම ප්‍රශ්නෙට උත්තරයක් හොයන්න අපේ ආණ්ඩුව සති දෙකක් දැන් මේකට අදාළ තීරණ අරගෙන ක්‍රියාමාර්ග කරලා තියෙනවා මන්ත්‍රීතුමා.
அரிசியில் பிரச்சனை இருப்பதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அதுக்கு தீர்வு மேற்கொள்ள கடந்த 2 தினங்களாக பல முடிவுகளை எடுத்து அரசாங்கம் தற்போது நடைமுறைப்படுத்தி வருகிறது.
ඒ නිසා විශේෂයෙන් කියන්න ඕනේ ජනතාවට මේ මොහොතේ කඩිනමින් වෙළඳපොළට හාල් උවමනා වෙලා තියෙනවා.
விசேடமாக தற்போது மக்களுக்கு துரிதமாக சந்தையில் அரிசி தேவைப்படுகிறது. இந்த சந்தர்ப்பத்தில் ஏற்பட்டுள்ள நிலைமையை சமாளிக்கவே நாம் 70,000 மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய தீர்மானித்துள்ளோம்.
අපි මේ මොහොතේ ඇති වෙලා තියෙන තත්ත්වය සමනය කිරීම ඉලක්ක කරගෙන තමයි මෙට්‍රික් ටොන් 70,000ක් අපි ගේන්න තීරණය කරලා තියෙනවා.
இதற்காக நாம் 20 நாட்கள் காலக்கெடு எடுத்துக்கொண்டுள்ளோம்.
මේ දවස් 20ක් අපි ඕපන් කරලා තියෙනවා. ඒක ඇතුළේ අපි අපේක්ෂා කරනවා මෙට්‍රික් ටොන් 50,000ක පමණ ප්‍රමාණයක් එයි කියලා.
அதற்குள் 50,000 மெட்ரிக் டன் அரிசி கிடைக்கும் என நம்புகிறோம்.
ඒතෙක් අපි වෙළඳපොළට දවසට කිලෝ ලක්ෂ 2ක් ලංකාවේ අර ඔබතුමා කියපු මෝල් වල තියෙනවා කියන හාල් වලින් ගේන්න තමයි දැන් කටයුතු කරලා තියෙන්නේ.
அதுவரை சந்தைக்கு நாளொன்றுக்கு 2 லட்சம் கிலோகிராம் அரிசியை, அதாவது நீங்கள் கூறிய ஆலையிலிருந்து அரிசியை கொண்டு வர நடவடிக்கை எடுத்துள்ளோம்.
යම් ප්‍රමාණයකට අද වෙනකොට සතොස හරහා හාල් කිලෝ ලක්ෂ 2ක් බෙදා හැරීමට ලෑස්ති වෙනකොටම තවත් දැන් සතොසට මෝල් වලින් හාල් එන්න පටන් අරන් තියෙනවා.
சத்தோச ஊடாக 2 லட்சம் கிலோகிராம் அரிசியை இறக்குமதி செய்ய நடவடிக்கை எடுக்கும் போது மேலும் சில ஆலைகளில் இருந்து சத்தோசவுக்கு அரிசி கிடைக்க ஆரம்பித்துள்ளது.
ඒ ඔබතුමා කියනා වගේ දීර්ඝකාලීනව සමහර අයට ණය දීලා තියෙනවා.
நீங்கள் கூறியது போன்று சிலருக்கு நீண்டகால கடன் வழங்கப்பட்டுள்ளது. சில கட்சிகளின் தேசிய பட்டியலில் உள்ளவர்களுக்கும் கடன் வழங்கப்பட்டுள்ளது.
සමහර පක්ෂවල ජාතික ලැයිස්තුවේ හිටපු අයට ණය දීලා තියෙනවා. මම හෙට දවසේ තව ඉතුරු ටිකක් විස්තර ටිකක් කරනවා.
நாளைய தினம் முழுமையான தகவலுடன் அதனை கூறுகிறேன்.
මොකද ණය දීපු අය හාල් මාෆියාවක් හදන්න උත්සාහ කරනවා.
கடன் பெற்ற சிலர் அரிசி மாஃபியாவை உருவாக்க முயல்கின்றனர்.
ඒක අපේ ආණ්ඩුව කඩලා මීට පස්සේ ජනතාවට මේ පීඩාවට ලක් වෙන්න දෙන්නේ නැතුව සහල් සුලභ කරන්න කටයුතු කරනවා කියන කාරණේ බොහොම වගකීමෙන් කියනවා.
அதனை எமது அரசாங்கம் உடைத்து மீண்டும் இந்த மக்களை பாதிப்படைய விட மாட்டோம்.
ඔබතුමා
நீங்கள் 10 லட்சம் தேங்காய்களை 2 வாரங்களுக்குள் விநியோகிக்கப் போவதாக கூறுகின்றீர்கள். எனினும் நாட்டில் நாளாந்த தேங்காய் நுகர்வு 40 லட்சம் தேங்காய்களாகும்.
ලක්ෂ 40.
මේ චානක මන්ත්‍රීතුමා පටලන් ඉන්නේ. අපි මේ කරන්නේ චානක මන්ත්‍රීතුමා රටේ පොල්වල ප්‍රශ්නයක් තියෙන්නේ වෙන කිසිවක් නිසා නෙමෙයි.
MP Chanaka குழப்பிக் கொண்டுள்ளார். நாட்டில் தேங்காய் பிரச்சினை ஏற்பட காரணம் தேங்காய் தட்டுப்பாடு ஒன்றை ஏற்படுத்த முயல்வதாகும். இந்த நாட்டில் நுகர்வுக்கு எடுத்துக்கொள்ளும் தேங்காயில் எந்த குறைவும் ஏற்படவில்லை.
මේ පොලුත් හිගයක් හදන්න හදන්නේ. අපේ රටේ පරිභෝජනයට තියෙන පොල්වල කිසි අඩුවක් නෑ ගරු කතානායකතුමනි.
தற்போது சந்தையில் தேங்காய் மாஃபியாவை உருவாக்க முயல்கின்றார்கள்.
මේ මොහොතේ මේ පොල් වෙළඳ පොලේ මාෆියාවක් හදන්න හදනවා.
அதனை சமநிலைப்படுத்தவே அரசாங்கம் இவ்வாறு தலையிட்டுள்ளது.
ඒක සමනය කිරීම සඳහා තමයි ගරු මන්ත්‍රීතුමා ආණ්ඩුව මේ මැදිහත් වෙන්නේ.
அரசாங்கத்தின் தோட்டங்களில் தேங்காய் உள்ளது. அங்குள்ள தேங்காய்களை கொண்டு வந்து சந்தையில் தொழில்துறையாளர்களுக்கும் பிரச்சனை ஏற்படாத வகையில் விநியோகத்தை ஆரம்பிக்கும் தொகையே 10 லட்சமாகும்.
මොකද්ද අපි කරන්නේ? රජයේ සතු වතුවල තියෙන පොල් නිෂ්පාදනයක්. ඒ නිසා අපි මේ පොල් ටික ගෙනල්ලා වෙළඳපොලේ අර කර්මාන්තකරුවටත් ප්‍රශ්නයක් ඇති නොවෙන්න වෙළඳපොළ හරහා බෙදන්න පටන් ගත්ත එක විතරයි මේ කිව්වේ ලක්ෂ 10ක් කියලා.
நீங்கள் குழம்பிக் கொள்ள வேண்டாம். சந்தையில் தேங்காய் விலை 200 ரூபாவுக்கு ஏற்றமடைய நாம் இடமளிக்க மாட்டோம்.
කලබල වෙන්න එපා.
130 ரூபாவுக்கு தேங்காய் விற்பனை செய்கின்றோம்.
අපි වෙළඳපොළ තුල පොල් වල මේ 200ට යන එක නවත්තන්න අපි රුපියල් 100 විදියට පොල් ගෙඩිය දෙනවා.
10 லட்சம் அல்ல, இன்று அதனை 15 லட்சமாக அதிகரித்துள்ளோம்.
මේ ලක්ෂ 10 නෙමෙයි අද වෙනකොට ලක්ෂ 15ක් දක්වා ඒක වැඩි කරා.
தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை மேலும் 5 லட்சம் தேங்காய்களை எமக்கு வழங்கியுள்ளது.
පොල් සංවර්ධන මණ්ඩලය ලක්ෂ 15ත් අපිට දෙනවා.
2 வாரங்களில் நமது விநியோகம் போதுமானதாக இல்லை என்றால் இன்னும் அதனை அதிகரிப்போம்.
නිසා මේ සති දෙකට අපි බෙදන එක ප්‍රමාණවත් නැත්නම් තව වැඩි කරනවා.
பயப்பட வேண்டாம், இன்னும் தேங்காய் தருவோம்.
බය වෙන්න එපා, අපි පොල් දෙනවා.
இதேவேளை மேலும் சிலரும் இன்றைய விவாதத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்தனர்.
மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஆட்சி செய்த 2005க்கும் 2015க்கும் இடைப்பட்ட காலத்தை எடுத்து பார்க்கின்ற போது அங்கு நடைபெற்ற படுகொலைகளை பற்றி நான் சொல்லுவதாக இருந்தால் இன்று நாள் போதாது. அதாவது 40க்கும் மேற்பட்ட ஊடகவியலாளர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். ஆனால் இந்த குற்றவாளிகள் இதுவரையில் கைது செய்யப்படவில்லை. இவ்வாறான நிலையில் இந்த நாட்டில் ஜனநாயகம் இருக்கின்றதா என்ற கேள்வி காணப்பட்டது. பணநாயகம் நாட்டை ஆட்சி செய்தது. வீதிகளெல்லாம் பிணங்கள் குவிந்து காணப்பட்டன. எனவே இந்த ஆட்சியில் பாரிய குற்றங்களை இழைத்துவிட்டு கௌரவர்களாக தண்டிக்கப்படாதவர்களாக உலாவி வந்த அந்த குற்றவாளிகள் சட்டத்தின் முன்னிலையில் நிறுத்தப்பட வேண்டும். அவர்களுக்கு முறையான தண்டனைகள் வழங்கப்படுவதன் மூலமாக சட்டவாட்சியை பலப்படுத்த வேண்டும். இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமாக ஆசாத் மௌலானா என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் மிகவும் விவரமாக பல சாட்சியங்களை கூறியிருக்கின்றார். அந்த சாட்சியங்கள் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். அது சரியாக ஆராயப்படுமாக இருந்தால் இந்த கொலை குற்றவாளிகள் அல்லது குண்டு தாக்குதலுக்குரிய சூத்திரதாரிகள் யார் என்பதை நாங்கள் கண்டுகொள்ள முடியும்.
மொத்தமா 2,51,000 குடும்பங்கள் வாழ்றாங்க மலையகத்தில். அதுல 66,000 குடும்பங்களுக்கு வீடு இருக்கு. 1972ல இருந்து மறுபடியும் மறுபடியும் வந்த அரசாங்கங்கள், அமைச்சர்கள் வீடுகள் கட்டியிருக்காங்க. ஆனா 66,000 வீடுகள் கட்டியும் மாற்றம் வரலன்னா பிரச்சனை வீடு கிடையாது, நம்மளுக்கு பிரச்சனை காணி. காணி உரிமை முக்கியம். இன்னைக்கு வந்து 7 வருஷம் யாராச்சும் ஒரு நபர் ஒரு பூமியில வாழ்ந்தா அந்த பூமி மேல சொந்தம் கொண்டாத அவருக்கு உரிமை இருக்கு. 200 வருஷமா பரம்பரை பரம்பரை என்னோட சமூகம், என்னோட மக்கள் அங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா இன்னைக்கு அவங்களோட குழந்தைங்களுக்கு தோட்ட துரமார் வச்சிருக்க பேரு வெளியாள். அது எந்த விதத்துல நியாயம்? இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா பெருந்தோட்ட நிறுவனங்கள் அவங்களோட ஒப்பந்தத்தில இருந்து மக்கள் வாழும் இடங்கள், ஹியூமன் செட்டில்மெண்ட்ஸ், அதை அரசாங்கம் பாரோ எடுத்தாகணும். நீங்க அதை பாரோ எடுத்தீங்கன்னா கட்டாயம் மாற்றம் வரும்.
மேன்மதங்கிய குடியரசுத் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தனது உரையில் ஊழலற்ற, இனவாதமற்ற, மதவாதமற்ற வெளிப்படைத்தன்மையான ஓர் ஆட்சியை நடத்த உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இது வரவேற்கத்தக்க கூற்றாகும். இதனை சொல்லில் மட்டுமன்றி செயலிலும் காட்ட வேண்டும் என விளைகின்றேன். மேலும் குடியரசுத் தலைவர் தனது உரையில் அரசு சேவையினை வினைத்திறன் உள்ளதாக மாற்றம் செய்யப்போவதாகவும் சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டப் போவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அரசு சேவையினை வினைத்திறன் உள்ளதாக மாற்றினால்தான் இந்த நாட்டை முன்னுக்கு கொண்டு செல்ல முடியும். அடுத்து அவர் பேசுகையில் பொது சொத்துக்களை களவாடியவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி உரிய தண்டனை வழங்குவதாக கூறியுள்ளார். இதற்கு முன் வந்த அரசுகளும் தேர்தல் காலங்களில் இவ்வாறுதான் கூறின, ஆனால் ஒன்றும் நடக்கவில்லை. எனவே அவர் கூறியவாறு செய்வார் என நம்புகின்றேன்.
මම මේ අවස්ථාව උපයෝගී කරගන්නවා අපේ සියලුම ශ්‍රී ලාංකික වැසියන්ට මේ විප්ලවීය වෙනසට, මේ විප්ලවීය ජයග්‍රහණයට අපගේ ජාතික ජනබලවේගය වෙනුවෙන් තමන්ගේ වටිනා ඡන්දය ප්‍රකාශ කිරීම සම්බන්ධයෙන්. ඒ වගේම මා නියෝජනය කරන මාතර දිස්ත්‍රික්කයේ ජනතාවටත් අනිවාර්යයෙන්ම ස්තුති කරන්න ඕන. අපි වෙනුවෙන්, අපේ රට වෙනුවෙන්, ජාතික ජනබලවේගයේ ජයග්‍රහණය වෙනුවෙන් තමන්ගේ වටිනා ඡන්දය ප්‍රකාශ කිරීම ගැන. අපිට ගොඩාක් සුවිශේෂී ප්‍රතිඵල ලබා ගන්න පුළුවන් වුණා. උතුර, නැගෙනහිර, ඒ වගේම කඳුකරය විශේෂ පණිවිඩයක් අරගෙන ආවා. අපි ජාති මත පදනම් වූ, එහෙම නැත්නම් තමන්ගේ වර්ගය මත පදනම් වූ පක්ෂ වලින් මිදිලා ප්‍රධාන ප්‍රවාහයේ පක්ෂයන් එක්ක එකතු වෙලා අපේ රටේ උතුර, නැගෙනහිර, කඳුකර ජනතාවත් දැන් වෙනස් වෙලා අපිට තියෙන එකම ප්‍රශ්න, අපිට තියෙන ආර්ථික ප්‍රශ්න, අපිට තියෙන සමාජීය ප්‍රශ්න, අපිට තියෙන සෞඛ්‍ය ප්‍රශ්න, අපිට තියෙන අධ්‍යාපනයේ ප්‍රශ්න, අපිට තියෙන මූලික අවශ්‍යතාවල ප්‍රශ්න කියන එක හඳුනාගෙන ඒ ජනතාවත් අපිත් එක්ක එකතු වෙනකොට අපි මාතර වශයෙන්, අපි දක්ෂිණ ලංකාව වශයෙන් අපිත් වෙනස්ම පණිවිඩයක් මේ ලංකාවට, මේ ලෝකෙට අරගෙන ආවා. ඒක තමයි මුස්ලිම් මමත්, ඒ වගේම දමිළ අපේ නියෝජනයකුත් මාතර දිස්ත්‍රික්කයෙන් ඉතිහාසයේ ප්‍රථම වතාවට අපිට නියෝජනය කරගන්න පුළුවන් වුණා. අපේ දිස්ත්‍රික් වලිනුත් අපිත් වෙනස් වෙලා ඉන්නවා. sinhala සමාජයත් එහෙමයි, මුස්ලිම් සමාජයත් එහෙමයි, දෙමළ සමාජයත් එහෙමයි. අපි හැමෝම දැන් එක මොක දරුවන් වගේ එක දිගට අපේ රට හදන්න පුළුවන් කියන පණිවිඩය.